Hi friends, welcome back to our channel Sunstar Views. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, நியூ இயருக்காக ஸ்பெஷலாக வந்து muttonbiryani ஒரே தம்மில் பிரியாணி செய்ய போகிறோம். அதுதான் பார்க்கலாம் வாங்க. இதோட குவான்டிட்டி எவ்வளோனா பன்னெண்டு கேஜி ரைஸு, பத்து கிலோ மட்டன் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோ செய்கிற அளவுக்கு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அதில் வந்து எண்ணெய் ரெண்டு லிட்ரு, ஸ்பைசஸ் வந்து எல்லாமே வந்து Each பன்னெண்டு கிராம் சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்களோட அளவு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க வந்து பார்த்து செஞ்சு பாருங்கள். எல்லாமே ஆனியன் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதாவது நாலு கிலோ எட்நூறு கிராம் ஆனியன் சேர்த்துருக்கோம். ஆனியன் நல்லா வதங்கிறதுக்காக சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக வந்து உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து முந்திரி வந்து அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி வந்து பட்டும் படாமல் அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் வந்து நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு நூறு கிராம், தனி மிளகாத்தூள் ஆச்சி இல்லைனா சக்தி நல்லா தனி மிளகாத்தூள் நல்லா காரத்துக்காக கலருக்காகவும் அது ஒரு நூறு கிராம் சேர்த்துக்குங்க. மொத்தமாக வந்து இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து காரம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. பச்சை மிளகா வந்து எவ்வளோ சேர்த்துருக்கோன்னா, இதில் ஒரு கிலோவுக்கு மூணு பச்சை மிளகா, அதாவது ரெண்டு டு மூணு அளவுக்கு பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதாவது ஒரு முப்பது பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டு கட்டு அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுருந்துருக்கோம் பொடியாக அலசிட்டு, அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினோடனே அது கூட வந்து தக்காளி அதே சேம் ரேஷியோ தான். வெங்காயம் என்ன ரேஷியோ போட்டோமோ அதே தான். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், நாலு கிலோ எட்நூறு கிராம் சேர்த்துருக்கோம். அதுவும் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எல்லாமே இதெல்லாம் தக்காளி போட்டதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து எல்லாம் அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு எந்த அளவுனா ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் அளவுக்கு, ஒரு கிலோ இரநூறு கிராம் இஞ்சி, ஒரு கிலோ இரநூறு கிராம் பூண்டு நல்லா வந்து அரைச்சி சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி இந்த வதக்கும்போது நல்லா வாசனை வந்துச்சு. தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்க வேண்டியதான் இப்போ. ஏன்னா மட்டன் அதில் போட்டிங்கன்னா நல்லா வந்து உப்பு காரம் வந்து அதில் இறங்கும். அதுக்காக தான் முந்திரி அரைச்சி வச்சுருந்தோம் பட்டும் போடாமல், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் முந்திரி தான் அரைச்சோம்.
இது வந்து வேலூர் வந்து ஆம்பூர் பிரியாணி ஸ்டைலில் வந்து செஞ்சுருக்கோம் நம்ம. அதனால் வந்து முந்திரி அரைச்சி போடுவாங்க, அந்த மாதிரி நாமளும் ட்ரை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் தயிர், ஒரு லிட்டரு இரநூறு எம்எல் தயிர் வந்து சேர்த்துருக்கோம். பிரியாணினாலே இந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் சேர்ந்தது தான் பிரியாணி. அதனால தான் வந்து இதில் நம்ம தயிர் சேர்க்குறோம். எல்லாமே உப்பு, காரம் எல்லாமே எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரியாணி வந்து வேறு லெவலில் வந்துடும். பாருங்கள், இப்போ செம்ம வாசனை வருது. கலர் பாருங்கள், கிரேவி நல்லா வந்துடுச்சு. இதில் வந்து எண்ணெயில் இப்போ மட்டனை போட்டு வதக்கிக்கலாம். பத்து கிலோ மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து பிரியாணியில் வந்து மட்டனோட கொழுப்பும் போடலாம், நல்லாயிருக்கும், நல்லா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாவும் இருக்கும். அதனால் வந்து கொழுப்பும் இதை நம்ம அப்படியே முழு ஆடை வாங்கி நியூ இயருக்காக நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்படியே முழு ஆடையும் ஒரு ஆடாக வாங்கணும், அதை கட் பண்ணி போட்டிருக்கோம் ஃபுல்லாக. எண்ணெயில் நல்லா மட்டன் வெந்துடுச்சு. ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டோம். அதிலேருந்து நெய் வடிய ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் நல்லா அதிலே உப்பு காரம் அப்போ தான் ஏறும் நல்லா. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் லிட்ரு வந்து தண்ணி. அதாவது ஒரு ஒரு பங்கு அரிசினா ஒன்றே கால் பங்கு தண்ணி. அது போல் அளந்து நம்ம எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அது போல் சேர்த்துக்கலாம். அதில் இதை நாங்கள் இந்த பாத்திரத்தில் அளந்துருந்தோம். இந்த பாத்திரத்தில் வந்து ரெண்டரை அளவுக்கு அரிசி வந்திருந்தது. நாங்கள் மூன்றரை அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு பங்கு அரிசினா ஒன்றே கால் பங்கு தண்ணி. எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் தான் சேர்க்கணும். நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க விட்டோம் இதை நாங்கள். மட்டன் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் அரிசி சேர்த்தோம். அரிசி வந்து நாங்கள் முன்னாடியே ஊற வச்சுட்டோம். எப்போனா அடுப்பு பற்ற வைக்கும்போது என்ன பண்ணிட்டோம், அரிசி வந்து ஒரு மூணு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுட்டோம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி இது. நல்லா மட்டனையும் மட்டன் வந்து நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க விட்டோம் நாங்கள். அதில் மட்டன் நல்லா ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு.
மீதி ஃபைவ் பர்சன்டேஜ் இதுக்கப்புறம் வந்துடும். அதுக்காக தான் அந்தளவுக்கு இருக்கும்போது நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். சிக்கன்னா நம்ம இதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம், நம்ம உடனே வந்துடும் சிக்கனு. பிராய்லர் சிக்கன் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதில் வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியதான். ஒரு இது தூக்கலாக வச்சுக்க வேண்டியதான். இப்போ நார்மலாக நம்ம எப்பயுமே கிரேவி ஏதாவது செய்கிறோன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி உப்பு காரம் பார்ப்போம். அதை விட கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கிறோம் உப்பும் காரமும். அப்போ தான் வந்து இந்த அரிசி வேக வேக அதில் உப்பு காரம் இறங்கும்போது அது தம் போடும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அரிசியும் நல்லா வெந்துடுச்சு. ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் தட்டை மூடக்கூடாது. நம்ம அடி பிடிக்காமல் நம்ம என்ன பண்ணணும், கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கிச்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கிச்சு. ஏன்னா அடுப்பு வந்து அனலில் வந்து நல்லா குயிக்காக பாயில் ஆகிடும் எல்லாமே. தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு, அரிசியும் வந்துடுச்சு நல்லா. அவ்வளோதான். இது கிண்டி ஃபுல்லாக இப்போ தம் போட வேண்டியதுதான். அடி உட்காராமல் இருக்க நம்ம இது மாதிரி சுரண்டி கிண்டணும் கொஞ்சம் நல்லா. நம்ம மாஸ்டர் வேறு யாரும் இல்லை, சேட்டா ரகு தான். அவர் நல்லா வந்து பிரியாணி எல்லாமே பண்ணுவார். நம்ம எல்லாமே நம்ம வியூ சேனலில் போகிறது எல்லாமே அவர் தான் நல்லா பண்ணிட்டுருக்காரு. வெளியில் பண்ணுற எல்லா குக்கிங்கும் நம்ம சேட்டா தான் பண்ணுவார். பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இதுக்கப்புறம் அப்படியே நெய் போட்டு மேலே நெருப்பு வைக்க வேண்டியது தான். லாஸ்ட்டாக ஒரு கிண்டு மட்டும் நெய்யை வச்சு கிண்டிக்கலாம். நியூ இயருக்காக நாங்கள் ரெடி பண்ணோம். நியூ இயர் ஸ்பெஷல் இது. ஓகே, ரெடி ஆகிடுச்சு தம் போடுறதுக்கு. அவ்வளோதான். அதிலே வந்து அங்கேயே தம் தம் போடலாம், எல்லா நெருப்பையும் எடுத்துகிட்டு போடலாம். ஆனால் அடி பிடிச்சிரும் அந்த மாதிரி போட்டிங்கன்னா. ஏன்னா அடுப்பில் வந்து நல்லா நம்ம நெருப்பு வச்சுருக்கோம், அடி நல்லா சூடாக இருக்கும். அதனால் என்ன பண்ணோம், நாங்கள் இறக்கி வச்சுட்டோம்.
அங்கேயே தம் போட்டிருந்தால் கண்டிப்பாக அடி பிடிச்சிட்ருக்கோம். இறச்சி இறக்கி வச்சு நாங்கள் தம் போட்டப்போ லைட்டாக ஒரு பக்கம் மட்டும் லைட்டாக இருந்துச்சு. இல்லை அந்தளவுக்கு இல்லை, ஆனால் சாப்பிட்ற அளவுக்கு அந்த லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிது. அப்போ தான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் அளவுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிது. வெயிட்டுக்காக நல்லா கல் வச்சுக்கலாம். நல்லா சமமாக இருந்தால் தட்டில் வைக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் வச்சுருக்குறோம். எவ்வளோ நெருப்பு மேலே எடுத்து வைக்க முடியுமோ எடுத்து வைக்க வேண்டியதான். ஏன்னா இதுக்கப்புறம் சூடு வந்து மேல் பக்கமாக வச்சு தம்மு நம்ம வைக்கணும். இது போல் சமையல் சம்மந்தமான வீடியோ பார்க்கணும் நம்ம சன்ஸ்டார் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வாங்க, தம் எடுத்தாச்சு. நல்லா மட்டனும் வந்திருக்கு, அரிசியும் நல்லா பாயில் ஆகிருக்கு, நல்லா சூடோடு இருக்குது. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.